ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமக. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழி குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்கள், இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் மாத பலன். நம்ம தொடர்ந்து நம்முடைய குரு சுக்ரன் ஜோதிட டிவில ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளே திரு அருளே கிடையாது. இப்ப இந்த ஆங்கில மாதம் அக்டோபர் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? இந்த மாசத்துல விசேஷம் பாத்தீங்கன்னா முதல் விசேஷமே ஆயுத பூஜை. அக்டோபர் மாசம் 1ஆம் தேதி ரொம்ப விசேஷமான ஒரு காலமாக வருது. அடுத்து பாத்தீங்கன்னா விஜயதசமி, அதாவது அம்பாளுக்கு உகந்த நாள். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தீபாவளி பண்டிகை 20ஆம் தேதி வருது. அனைவருக்குமே குரு சுக்ரன் ஜோதிட டிவி சார்பாக தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அனைவருமே குழந்தைகளை தீபாவளி பண்டிகை கொண்டாட கொஞ்சம் விஷயம் கொஞ்சம் பார்த்து கொண்டாடுங்க. மற்றபடி பார்த்தா சஷ்டி இந்த மாசத்துல ரொம்ப விசேஷமா ஆரம்பிக்குது. 22ஆம் தேதி சஷ்டி ஆரம்பம். முருகபெருமானுக்கு ரொம்ப விசேஷமான நாள். இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். ஏன்னா குரு சுக்ரன் ஜோதிட டிவில நம்ம அனைத்து விதமான ஆன்மீக சம்பந்தமா நிறைய விஷயம் கொடுத்துருக்கோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. இப்ப இந்த 12 ராசிக்கும் இந்த அக்டோபர் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, பொதுவாக கடகராசி காலபுருஷனுடைய 4வது ராசி தாங்க இந்த கடகராசி. எப்போதுமே சரி கடகராசிக்கார பாருங்க, தன்னுடைய குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய ஒரே ராசினா கடகராசி தான். ரொம்ப குடும்பத்து மேல ரொம்ப அன்பான ஒரு குணம் இருக்கும் பாருங்க, சூப்பரான குணம், பயங்கரமான ஒரு அறிவான குணம் கொண்ட ஒரே ராசினா கடகராசி தாங்க. இவங்களுக்கு பிரெயின் மூலம் பயங்கரமா வேலை செய்யும் தெரியுங்களா? யாரையும் ஏமாத்த மாட்டாங்க, பொய் சொல்ல மாட்டாங்க, நேர்மையான குணம் இருக்கும், ஒழுக்கமான குணம் இருக்கும், நல்லா டேலண்டான குணம் இருக்கும், ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க முடிஞ்சு போன விஷயத்தை யோசிக்க மாட்டாங்க. அடுத்து நம்ம எப்படி ஜெயிக்கணும், நம்ம என்ன பண்ணணும், இப்படிதான் மைண்ட்ல இருக்கும் கடகத்தை பொறுத்தவரை. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே அந்த கடகத்துக்கிட்ட நம்ம எடுத்து எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சூப்பரான கேரக்டர் கடகராசிக்காரங்க. அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த அக்டோபர் மாத பலன் கண்டிப்பா அந்த வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது. ஏன்னா இந்த மாசத்துல 4 கிரக பயிற்சி வருது. உங்களுடைய விதி ஜாதகத்துல இப்ப எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குது, இப்ப நமக்கு என்ன விஷயம் வரப்போகுது, கண்டிப்பா ஜாதகத்தை பார்த்துக்கணும். ஏன்னா கடகராசி சொல்றீங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்க. இருந்தாலும் உங்க விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்து பலனுங்க. இப்ப நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது, பாத்துக்கோங்க இந்த அக்டோபர் மாசத்துல. இந்த கடைசி முடிய வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரம் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரகம் இப்ப பார்க்கும்போது உங்க ராசில இருந்து 2ஆம் பாவத்துல சுக்கிர பகவான் கேது பகவான் சஞ்சாரம் செய்வாங்க. 3ஆம் இடத்துல சூரிய பகவான் பிளஸ் புதன் பகவான் சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்வார். அடுத்து பாத்தீங்கன்னா 8ஆம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். அடுத்து பாத்தீங்கன்னா சனி பகவான் கிரகம் உங்களுக்கு 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானம் சஞ்சாரம் செய்வாங்க. 12ஆம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். இதான் இந்த கிரகத்துடைய அமைப்பு. இதுல 4 கிரக பயிற்சி. ஃபர்ஸ்ட் முதல் பயிற்சின்னு அக்டோபர் மாசம் 9ஆம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் பயிற்சியாகி 3ஆம் இடத்துக்கு வர்றார். அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்த பயிற்சி தான் சூரிய பகவான் கரெக்டா பாத்தீங்கன்னா 17ஆம் தேதிக்கு அப்புறம் பயிற்சியாகி அவர் 4ஆம் இடத்துக்கு வர்றார் கேந்திர யோகத்துக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 24ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த புதன் பகவான் பயிற்சியாகி 5ஆம் பாவத்துக்கு போறார். 27ஆம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் சொந்த வீட்டுக்கு போறார். இதான் அந்த மாசத்துடைய கிரகத்துடைய அமைப்பு. அப்ப ஜாதகத்துல சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த 4 கிரகம் எப்படி இருக்குது, இப்ப அதோடைய கிரகத்துடைய திசை வருதா புத்தி வருதா, இதான் நீங்க பார்க்கக்கூடிய விஷயம். நல்லா பார்த்துக்கணும். அப்ப தசாபதியை பார்த்துட்டு எடுத்தீங்கன்னா கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். அதனால எல்லா வீடியோ என்ன சொல்றோம், பொது பலன் புதன் கொடுக்குறோம். இப்ப பாருங்க, கடகத்தை பொறுத்தவரை அஷ்டம சனி முடிஞ்சு 9ஆம் இடத்துல சனி பகவான் பாக்கியஸ்தானத்துல இருக்கிறாரு. அது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு வச்சுங்களேன். இந்த 2ஆம் இடத்துல சுக்கிரனும் கேதும் இணைஞ்சு 8ஆம் இடத்துல இருந்தா ராகு கேது இருக்கு பாத்தீங்களா, அது ஒரு சில பேர் ஏமாற்றத்தை கொடுத்துருக்கும், ஏமாத்தி ஒண்ணும் இல்லை. இப்ப உங்களுக்கு பாருங்க, சுக்கிரபகவான் 2ஆம் இடத்துல இருந்தாரு, கேதுவோட பிடியில இருந்தாரு. அவங்களுக்கு லாபம் போய், வருமானம் போய், வீடு போய், இடம் போய், பூமி போய் வருமானத்தை கொடுத்தா அப்ப வீட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, அப்படியே ஸ்டாப் ஆகி நிற்கும் பாருங்க. இப்ப நல்லா வண்டி ஓடிக்கிட்டு இருக்கும், திடீர்னு ஒரு செலவு வைக்கும் பாருங்க. இப்ப வச்சிருக்கோம் ரீசெண்டா. அப்படி இல்லாட்டிச்சுங்களே, ஏதாச்சும் ஒரு சகோதர உறவு இல்ல பெருங்கொண்ட பணம், இன்கம், ஏதோ ஒரு விஷயத்துல போய் லாக் ஆகும் பாருங்க. இந்த நேரத்துல நம்ம சொல்றது ஒரு மாசம் தான். இந்த நேரத்துல பாருங்க கண்டிப்பா லாக் ஆகிருக்கும் பாருங்க. அதாவது இந்த அக்டோபர் 9ல இருந்து இதுக்கு முன்னாடி நீங்க எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பண பிரச்சனை, லாப பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வீட்டு வேலை அப்படியே ஸ்டாப் ஆகுறது, இல்ல வீட்டு வண்டி வாகனத்தை ஒரு ரிப்பேர் பாக்குறது, வண்டி செலவு, வாகன செலவு வைக்கிறது, இது மாதிரி ஒரு விஷயத்த பார்த்துருப்பீங்க. இல்ல குடும்பத்தை ஒரு செலவை பாக்குறது, நல்ல ஒரு நிரந்தரமான வேலை கிட்ட வர்றாப்புல வந்துட்டு ஏமாந்து போறது, இது மாதிரி இது 2 மாசமா நடந்துட்டு இருக்கும் உங்களுக்கு. கடனோ பகையோ வேலையோ தொழிலோ உத்தியோகத்துல ஒரு மந்தமான தன்மையை பார்க்க, இது மாதிரி ஒரு அமைப்புல ஒரு சில பேருக்கு கொடுத்துருப்பாரு. எல்லாம் கேட்டா சொல்லுவாங்க, கடன் இருக்கும், பகை இருக்கும், எதிரி இருக்கும். கண்டிப்பா நகையோ பணமோ ஒரு கொஞ்ச நாள் கடன் இல்லாம நீங்க இருக்க மாட்டீங்க கடகராசி. இது எல்லாத்துக்கும் சொல்ல, யார் ஜாதக திசாபத்தி இல்லையோ ஒரு மந்தமான தன்மையை பார்த்திருப்பீங்க. இல்ல ஒரு ஏதாச்சும் ஒரு வழக்கை பாக்குறப்ப வந்துடும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், திருமண வாழ்க்கை தள்ளி தள்ளி போறது, இது மாதிரி ஒரு அமைப்புகள் ஒரு சில பேர் தள்ளி இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் இங்க அவங்க எதிர்பார்த்த வேலை கிடைக்காம அரசாங்க வேலை எக்ஸாம் எழுதுறாங்க, ஒரு எக்ஸாம்ல பாஸ் பண்ணி பாஸ் பண்ணாம இன்னொரு எக்ஸாம் எழுதான் வேலை கிடைக்கிறப்ப அமைப்பு, இது மாதிரி தடையை கொடுத்துருப்பாரு. தொழில கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் ஜனவரி மாசத்துல இருந்து தொழில் சரியில்லை கடகராசத்தை பொறுத்தவரை, கொஞ்சம் மந்தமா ஸ்லோவா போகுது. இதெல்லாம் இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்த கடகராசி குரு சுக்கிரன் ஜோதிட டிவில. இப்ப ஏன் எல்லாமே டோட்டலா மாறுதான், எல்லாமே டோட்டலா சேஞ்ச் ஆகுது, எல்லாமே லைஃபே உங்க ஜாதகத்துல மேக்சிமம் சேஞ்ச் ஆகும். என்ன காரணம், 3ஆம் இடத்துல வெற்றி ஸ்தானத்துல சூரியன் இருக்காரு. வெற்றியில சூரியன் 14ஆம் தேதி வரை அவர் வெற்றியை கொடுப்பேன்னு சொல்றாரு. அடுத்து பாருங்க, அந்த பரிவர்த்தனை யோகம் சொன்னேன் பாத்தீங்களா, அந்த புதனும் சுக்கிரனும் இவர் வீட்டுல வரும் அவர் வீட்டுல இவரும் இருக்கும்போது பயங்கரமான எந்த ஒரு தடை வந்தாலும் நீங்க ஜெயிச்சிடலாம்.
இப்ப ஏதோ ஒரு சொத்துல வில்லங்க இருக்குன்னா நீங்க கரெக்டா நான் சொன்ன டேட்டுக்கு அப்புறம் மூவ் பண்ணி பாருங்களேன். கரெக்டா 9ஆம் தேதிக்கு அப்புறம், அக்டோபர் 9ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்க மூவ் பண்ணி பாருங்க. எப்படிப்பட்ட சொத்து பிரச்சனை, இட பிரச்சனை இருந்தாலும் சரியாயிரும் பாருங்க. நீங்க எங்காச்சும் ஒரு பணத்தை கொடுத்துருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பணம் இப்ப கேட்டீங்கன்னா அந்த பணம் கையில வரும். எப்போ 9ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்க கேட்கணும். அக்டோபர் 9க்கு அப்புறம் பெருங்கொண்ட பணமோ லாபமோ இல்ல இட பிரச்சனையோ பூமி பிரச்சனை ஏதோ ஒரு விஷயம் ஒரு முடிவுக்கு கொண்டாடுவார். இதுக்கு முன்னாடி நான் சொன்னல அந்த வண்டி வாகன செலவு எதுவுமே இருக்காது. இதெல்லாம் நல்ல ஒரு மாற்றம். பொருளாதார வருமானம் சூப்பரா இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சி நல்லா இருக்கும். சகோதர உறவு சப்போர்ட் நல்லா இருக்கும். வேலை கிடைக்காத அனைவருக்கும் வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்ததை விட நல்ல வேலையே கிடைக்கும். எப்படி நீங்க எதிர்பார்த்த விட சூப்பர் வேலையா, நல்ல அனுகூலமான வேலையா கண்டிப்பா உங்களுக்கு வரும். என்ன காரணம், குரு சுயசாரம் வாங்கி 6ஆம் இடத்தை பாக்குறார். எந்த பேங்க்ல போய் நீங்க லோன் கேட்டாலும் லோன் சாங்ஷன் ஆகும். இது ரெண்டாவது விஷயம். உடம்பு ஆரோக்கியத்தை ஹெல்த்ல கொஞ்சம் சேஞ்ச் இப்ப கிடைச்சிடும் கடகத்துக்கு. ஏன்னா நல்ல ஒரு மாற்றத்தை இப்ப கொடுக்குறாரு. அடுத்த செவ்வாய் 5ஆம் இடத்துல போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், குழந்தை பாக்கியம், காதல் திருமணம், இது எல்லாமே அவர் பண்ணி விட்டுருவார். காதல் திருமணம், குழந்தை பாக்கியம், சொத்து பிரச்சனை எல்லாமே சரியாகும். எப்படிப்பட்ட வழக்காலும் அந்த வழக்குல உடைச்சிருவீங்க. திருமணத்துல கணவனை புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா வாழக்கூடிய நேரம் வரும் இந்த காலகட்டம். குரு நல்லா இருந்தா போதும். அதே மாதிரி இப்ப திடீர் லாட்ரி எடுக்கிறீங்க கண்டிப்பா அடிச்சிடும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையும் இல்லாம ஜாதகத்தை பார்த்து நோட் பண்ணி கூட கண்டிப்பா லாட்ரி யோகம் வரும். அதே மாதிரி பாருங்க, வெளிநாட்டுல வேலை பார்த்து வேற கம்பெனில வேலை பார்ப்பீங்களா, ஏதாச்சும் ப்ரொமோஷன் வெயிட் பண்றீங்கன்னா இப்ப வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பா ப்ரொமோஷன் தேடி வரும். நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டுங்க. தொழிலும் வேலையிலும் எந்த ஒரு கஷ்டம் இந்த மாசம் அக்டோபர்ல வராது உங்களுக்கு. நல்ல ஒரு எதிர்காலம் காட்டுது. நல்ல ஒரு மாற்றம் வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய காலமா கண்டிப்பா அமையும். பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருவார். ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, கட்டிடத்துறை வேலை பார்க்குறவங்க, share marketing, real estate business, மருத்துவத்துறை, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, இதெல்லாம் நல்லா இயங்க போகுதுங்க. நல்ல ஒரு மாற்றம் வரப்போகுது. இப்போ எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும். இப்போ நட்சத்திரம் அப்புறம் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம். முதல் நட்சத்திரம் இதுல என்ன வரும்? புனர்பூச நட்சத்திரம். எல்லாமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போறோம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போறோம், எல்லாமே சூப்பரா இருக்கும். நீங்க எது வந்தாலும் பயப்படாதீங்க, எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வரும். படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும். புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்லா லைஃப்ல வாழக்கூடிய நேரம் வருது. இப்ப வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வேலை உத்தியோகத்துல மாற்றம் கண்டிப்பா நீங்க மாறணும். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. இப்ப கொஞ்சம் மாற்றம் வரும். நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். நல்ல வண்டியோ வாகனமோ வீடோ இடமோ பூமியோ வாங்கக்கூடிய சூப்பராக அமைச்சு கொடுப்பாரு. அடுத்து பூசணத்துல பிறந்தவங்க நல்லா உழைக்கக்கூடிய திறமை இருக்கும். உங்களை மாதிரி யாரும் உழைக்க முடியாது, கடுமையான உழைப்பாளிகள். இப்ப உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் வரப்போகுது. வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றம், தொழில ஒரு மாற்றம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், வண்டி வாகனம் வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. அதாவது இந்த பூசணத்துல பிறந்தவங்க லைஃபை ஜெயிக்கக்கூடிய நேரம் தேடி வருது. இனிமேல் கெட்ட விஷயத்த நீங்க தூக்கி போட்டுருங்க, நல்ல விஷயமா பூசணத்துல போகணும், சூப்பரா இருக்கும். அடுத்த ஆயில் நேரத்துல பிறந்தவங்க யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி போகணும், எந்த காரியத்தை எப்படி பேசி எப்படி எல்லாம் யோசிச்சு பயங்கரமா யோசிப்பீங்க. இனிமே நல்ல ஒரு மாற்றம் உங்க லைஃப்ல வரும்.
அறிவு சம்பந்தப்பட்ட விஷயம் சூப்பரா இருக்கும். வண்டி, வாகனம், வீடு, இடம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, தொழில உத்தியோகத்துல ஒரு சேஞ்ச் கிடைக்கிறது எல்லாமே சூப்பரா இருக்கும் பாத்துக்கங்க. இப்போ ஒரு சுப செலவு சுபகாரியம் மாதிரி கண்டிப்பா வாங்குவீங்க. நல்ல ஒரு மாற்றம், இடமோ பூமியோ இல்ல வேலை உத்தியோகத்துல மாற்றமோ தொழில ஒரு மாற்றமோ ஐடிஐ ஃபீல்டோ பேங்க்ல வேலை பார்க்குறவங்களோ கமிஷன் வியாபாரமோ சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலை எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வரக்கூடிய அக்டோபர் மாத பலன் கடகராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.